Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sri Rangabhupathi International School, C B S E, Senji.
தமிழ்நாட்டில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற நரசிம்மர் கோவிலில் ஒன்று பரிக்கல் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவிலும் ஆகும். மகாவிஷ்ணு தசவதாரங்களில் ஒன்றான நரசிம்ம அவதாரத்தை கொண்டுள்ள இந்த கோவில் தமிழ்நாட்டில் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ள மூன்று நரசிம்மர் கோயில்களில் ஒன்றாகும். பரிகலாசூரனை வதம் செய்துவிட்டு உக்கிரத்தை தணிக்க பல இடங்களுக்கு சென்று அதில் இந்த பரிக்கல் கிராமத்தில் உக்கிரத்தை தணித்து மிகவும் சாந்தமாக பக்தர்கள் வேண்டும் வரம் தருபவராக ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கடகவல்லியுடன் காட்சியளித்து வருகிறார். ஒரே நேர்கோட்டில் உள்ள சிங்கக்குடி, பூவரசன் குப்பம், பரிக்கல் ஆகிய ஊரில் அமைந்துள்ள நரசிம்ம பெருமானை ஒரே நாளில் தரிசித்தால் நோய்கள், துஷ்ட சக்திகள், கடன் பிரச்சினைகள் உள்ளிட்டவை நீங்கும் என ஐதீகமாக உள்ளது. நரசிம்மர் அவதரித்த நாளான வைகாசி சுவாதி நட்சத்திர திருநாளில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி நேற்று முன்தினம் கணபதி ஹோமம், கோபூஜை, வாஸ்து ஹோமத்துடன் யாகசாலை பூஜை தொடங்கியது. இன்று காலையில் விஸ்வரூபம் புண்ணியாஹோமம், கும்ப திருவாராதனம், அக்னி பிரணய பயணம் பூர்ணாகாதி நடைபெற்று யாகசாலையில் இருந்து மேலதாளங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்களை ஊர்வலமாக புறப்பட்டு கோவிலின் மூலவர் கோபுர கலசங்களுக்கு கொண்டு வந்தனர். அங்கு கலசங்களுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பட்டாச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடத்தினர். தொடர்ந்து பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா என கரகோஷங்களுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேகத்தில் சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் மட்டுமல்லாமல் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்து சாமி தரிசனம் செய்தனர்.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sri Rangabhupathi International School, C B S E, Senji.